ஸ்டூடெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய ஸ்ரீ சாய்ராம் டிஎன்பிஎஸ்சி பயிற்சி மையத்தில் சப் இன்ஸ்பெக்டர் ஆஃப் போலீஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான டெஸ்ட் சீரீஸை பற்றி முழுமையான தகவல் இந்த வீடியோவில் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சப் இன்ஸ்பெக்டர் ஆஃப் போலீஸ் தேர்வுக்கு படிச்சுட்டு இருக்கக்கூடிய மாணவர்கள் உங்களுக்கு டெஸ்ட் பேட்ச் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதற்கான ஒரு சிறந்த ஒரு டெஸ்ட்டு தான் இது. இதில் மொத்தமாக முப்பது தேர்வுகள் நாங்கள் கண்டக்ட் பண்ணுறோம். இந்த முப்பது தேர்வுகளும் பார்த்திங்கன்னா unit test twenty three, revision test four, mock test three இந்த வரிசையில் தான் இருக்கும். ஒவ்வொரு தேர்வுமே உங்களுக்கு ஒரு அசல் தேர்வை போல் அமைஞ்சிருக்கும். இந்த தேர்வு நடைபெறும் நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாட்டர்டே, வெனஸ்டே, சண்டே இந்த ரேங்கில் தான் வந்து உங்களுக்கு டெஸ்டானது நடக்கும். நம்மளுடைய பயிற்சி மையத்தில் நேரடியாக வந்து நீங்கள் இந்த டெஸ்ட் எழுதுறதுன்னா ஸ்ரீ சாய்ராம் டிஎன்பிஎஸ்சி பயிற்சி மையம், Kettukadi bus stop, Edappadi, அதாவது சேலம் டிஸ்ட்ரிக்டில் இருக்குது. சரிங்களா? இந்த டெஸ்ட் பேட்சில் யூனிட் டெஸ்ட் ஒன்னோடைய சிலபஸ் தான் இது. இதில் தெளிவாக உங்களுக்கு கொடுத்துருக்க மாதிரி அறிவியல் பகுதியில் இந்த டெஸ்ட்டுக்கு படிக்க வேண்டிய பகுதிகள் என்னென்னா, பேரண்டத்தின் இயைபு அப்படிங்கிற ஒரு டாப்பிக்கும், இயற்பியல் அளவீடுகள் அப்படிங்கிற டாபிக். இந்த பேரண்டத்தின் இயைபு அப்படிங்கிறது ஏழாம் வகுப்பு தேர்ட் டேர்மில் இருக்குது. அதாவது அதில் செகண்ட் லெசன் நம்ம படிக்கணும். அதே போல் பேரண்டத்தின் இயைபு அப்படிங்கிற டாபிக் எயித்து ஸ்டாண்டர்ட் நைன்த்து ஸ்டாண்டர்டில் இருக்குது. அது எந்த லெசன் அப்படிங்கிறது இங்கே சைட்லேயே மென்ஷன் பண்ணியிருக்கேன். அதே போல் இயற்பியல் அளவீடுகள் அப்படின்னா இயற்பியல் அளவீடுகள் எடுத்துட்டோம் அப்படின்னா sixth first term, seventh first term, eighth நைன்த்தில் இருக்குது. இப்போ லெசன்ஸ் எல்லாமே இங்கேயே மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட் லெசனாகவே வருது. அதே போல் சமூக அறிவியல், அதாவது வரலாறு பகுதியில் படிக்க வேண்டிய பகுதி சிந்து சமவெளி நாகரிகம் அப்படிங்கிறது எங்கெங்கே இருக்குன்னா sixth standard first term third lesson, ninth ஸ்டாண்டர்டில் செகண்ட் லெசன், லெசனுக்குள்ளே இருக்குது இந்த டாபிக். லெவன்த்து ஸ்டாண்டர்டில் ஃபஸ்ட் லெசன். ஸோ லெவன்த்து ஸ்டாண்டர்டில் தான் சிந்து சமவெளி நாகரிகம் இருக்குது, அதை நம்ம படிச்சுக்கணும். அதே போல் குப்தர்கள் சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் தேர்ட் டேர்மில் இருக்குது. அதே போல் லெவன்த்து ஸ்டாண்டர்டில் நமக்கு செவன்த் லெசனாக அமைஞ்சிருக்கு. டெல்லி சுல்தான்கள், ஸோ அதே போல் உங்களுக்கு என்ன டேர்ம் என்ன லெசன் அப்படின்னு நான் கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? ஸோ அதே போல் கணிதத்துக்கான டாபிக் என்னென்னா மீசிமா மீபோவா. ஸோ இது வந்து கணிதத்துக்கான டாபிக். சைக்காலஜி போனால் எண்களின் தொடர் வரிசை மற்றும் ஒத்தத்தன்மை அப்படிங்கிறது சைக்காலஜி. ஸோ இதெல்லாம் உங்களுக்கு ஃபஸ்ட் யூனிட் டெஸ்ட்டில் படிக்க வேண்டிய பகுதி. பொது தமிழ் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பத்தாம் வகுப்பில் முதல் ஐந்து பாடங்கள். இந்த முதல் ஐந்து பாடங்கள் படிச்சிட்டிங்க அப்படின்னா இந்த டெஸ்ட் எழுதுக்குள்ளே உங்களுக்கு தமிழ் தகுதி தேர்வுக்கு நூறு வினாக்களும், மெயின்ஸ்ன்னு சொல்லக்கூடிய பார்ட் ஏ பார்ட் பியில் நூற்றி நாற்பது வினாக்கள், மொத்தமாக நீங்கள் இரநூத்தி நாற்பது வினாக்கள் ஃபஸ்ட் யூனிட் டெஸ்ட்டில் கொஷினை அட்டன் பண்ணுவீங்க. சரிங்களா? இதே பேட்டர்ன் தான் அடுத்த யூனிட் டெஸ்ட் டூக்கான பேட்டர்ன். ஸோ இதுலேயும் அறிவியலில் நம்ம படிக்க வேண்டிய பகுதிகள் என்ன, என்ன டேர்மில் இருக்குது, எந்த லெசன். சரிங்களா? வரலாறும் அதே போல் ஹெட்டிங், டேர்ம்ஸ் என்ன, அதே போல் லெசன் என்ன அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். கணிதத்துக்கான டாபிக்ஸ், சைக்காலஜிக்கான டாபிக்ஸ் இதையும் கொடுத்துருக்கேன். பொது தமிழில் நம்ம படிக்க வேண்டிய பகுதியை நான் கொடுத்துருக்கேன். ஜென்ரல் இங்கிலீஷ்க்கான பகுதியும் நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். ப்ளஸ் கரண்ட் அஃபேர்ஸ். இதுலேயும் உங்களுக்கு தமிழ் தகுதி தேர்வில் நூறு வினாக்கள், மெயின்ஸுக்கான நூற்றி நாற்பது வினாக்கள், மொத்தமாக இரநூத்தி நாற்பது வினாக்கள் உங்களுக்கு டெஸ்ட்டு நடக்கும். யூனிட் டெஸ்ட் த்ரீயும் அதே போல் தான். ஸோ இது போல் தான் ஒவ்வொரு தேர்வுமே உங்களுக்கு நாங்கள் ஃப்ரேம் பண்ணி கொடுத்துருக்கோம். வரிசையாக பார்த்தீங்கன்னா மொத்தம் உங்களுக்கு யூனிட் டெஸ்ட்டு மட்டும் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இருபத்தி மூணு யூனிட் டெஸ்ட் இருக்குது. இப்போது யூனிட் டெஸ்ட் அஞ்சு வரைக்கும் நீங்கள் முடிச்சிட்டிங்க அப்படின்னா அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிவிஷன் டெஸ்ட் ஒன்றுன்னு ஒன்று கொடுக்குறோம். இந்த ரிவிஷன் டெஸ்ட் ஒன்றில் என்ன படிக்கணும் அப்படின்னா உங்களுக்கு தெளிவாக கொடுத்துருக்கேன். அறிவியலில் நம்ம ஏற்கனவே எழுதின யூனிட் டெஸ்ட் ஒன்றுலேருந்து அஞ்சு வரை நடைபெற்ற தலைப்புகள் முழுவதும் இயற்பியல் தான் நம்ம கவர் பண்ணியிருப்போம். அதனால் இயற்பியல் தலைப்புகள் எல்லாமே நம்ம படித்து தான் ஆகணும். சமூக அறிவியலும் அதே போல் தான் யூனிட் டெஸ்ட் ஒன்றுலேருந்து அஞ்சு வரை நடைபெற்ற தலைப்புகள் முழுவதும் அப்படின்னா ஆல்ரெடி நம்ம ப்ரீவியஸாக படித்த unit test one two three four five வரைக்கும் கம்ப்ளீட்டடாக படிச்சிடணும். சேம் கணிதம், பொதுத்தமிழ், ஆங்கிலம், நடப்பு நிகழ்வு எல்லாத்துக்குமே அதுதான் சில உங்களுக்கான பேட்டர்ன். ஸோ இதில் என்ன அப்படின்னா இன்னொரு பாயிண்ட் நீங்கள் நோட் பண்ணணும். அதாவது இந்த டெஸ்ட் பேட்ச் வந்து செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து டிஸ்கவுண்ட் இப்போ கொடுக்குறேன். ஏன்னா ப்ரைஸ் வந்து இந்த டெஸ்ட் பேட்ச் வந்து ரெண்டாயிரரூபா. நீங்கள் இப்போ just five hundred rupees pay பண்ணி இந்த டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணிக்கலாம். டோட்டலாக டூரேஷன் ஹண்ட்ரட் டேஸ் வரும். சரிங்களா? இந்த ஹண்ட்ரட் டேஸில் இந்த தேர்ட்டி டெஸ்ட்டு நீங்கள் கம்ப்ளீட் பண்ணீங்க அப்படின்னா சிலபஸ் முழுமையாக கவர் ஆயிரும். இந்த முப்பது தேர்வுகளும் முடிஞ்ச பிறகு ஓவரால் மார்க் யார் எடுக்கிறாங்களோ அவங்களுக்கு ஊக்கத்தொகையாக நாங்கள் டூ தௌசண்ட் ருபீஸ் ரிவார்ட் கொடுக்குறோம். ஸோ அந்த மார்க் வந்து ஒன்றுக்கு மேற்பட்ட மாணவர்கள், அதாவது ஒரே மதிப்பெண் ரேங்க் லிஸ்ட்டில் வந்தாங்க அப்படின்னா இந்த ரெண்டாயிரம் ரூபாயை அவங்களுக்கு ஷேர் பண்ணி நாங்கள் கொடுக்குறோம். ஸோ இது எதுக்கு அப்படின்னா ஒரு மோட்டிவேஷன். நீங்கள் படிக்கணும், ஏன்னா கொடுக்கக்கூடிய விஷயம் சரியான விஷயம், நீங்கள் சரியாக யூஸ் பண்ணால் சக்ஸஸ் பண்ண முடியும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஒரு மெத்தடையும் நான் இதில் இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். ஸோ அதே போல் யூனிட் டெஸ்ட் சிக்ஸ், ஸோ ஆஸ் யூஷுவலான பேட்டர்ன் என்ன அப்படிங்கிறது இதில் கொடுத்துருக்கேன். இந்த தேர்வும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இரநூத்தி நாற்பது கொஷின்ஸ் இருக்கும். அதாவது தமிழில் நூறு, மெயின்ஸில் நூற்றி நாற்பது, இரநூத்தி நாற்பது கொஷின்ஸ். ரிவிஷன் டெஸ்ட்டும் உங்களுக்கு இரநூத்தி நாற்பது கொஷின் தான். சரிங்களா? அப்போ ஒவ்வொரு டெஸ்ட்டுமே நமக்கு இரநூத்தி நாற்பது வினாக்கள். ஸோ உங்களுக்கு எல்லாமே பக்காவாக கவர் ஆயிரும். இப்போ பார்ட் ஏ அப்படிங்கிற மெயின்ஸில் உங்களுக்கு எண்பது வினாக்கள் இருக்கும். பார்ட் பியில் உங்களுக்கு அறுபது வினாக்கள் இருக்கும். சரிங்களா? இந்த பார்ட் ஏவில் நம்ம கவர் பண்ணக்கூடியது தான் இந்த அறிவியல், சமூக அறிவியல் ப்ளஸ் நடப்பு நிகழ்வு. அப்புறம் சாரி பார்ட் பியில் வந்து பார்த்திங்கன்னா இந்த அறுபதில் உங்களுக்கு பொதுத்தமிழ், பொது ஆங்கிலம், கணிதம், உளவியல் கவர் ஆகும். இப்படி தான் நான் உங்களுக்கு செட் பண்ணியிருக்கேன்.
ஸோ வேறு இடத்துல நீங்கள் போய் இப்போ பயிற்சி எடுப்பது நிறைய பேர் எடுத்துகிட்ருப்பீங்க. லாஸ்ட் டைம் எனக்கு ஒரு மார்க் ரெண்டு மார்க்கில் இந்த தேர்வு நான் லாஸ் பண்ணிட்டேன், இந்த டைம் கண்டிப்பாக பிடிக்கணும்னு நினைக்கக்கூடிய மாணவர்கள் உங்களுக்கு என்ன, உங்களுக்கு வேர் டு ஸ்டடி மாதிரியே கொடுத்துருக்கேன். எதை படிக்கணும், எந்த லெசனை படிக்கணும், அதனால் நீங்கள் அதை நம்பி பயிற்சி எடுக்கலாம். சாம்பிள் பேஜ், ஸோ ஒரு யூனிட் டெஸ்ட்டு ஒன்னோடைய சாம்பிள் பேஜ் வந்து நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஸோ அந்த யூனிட் டெஸ்ட் ஒன்னுடைய சிலபஸ் என்னங்கிறது டெலகிராமில் கொடுத்துருக்கேன். அது கம்ப்ளீட் பிடிஎஃப் கொடுத்துருக்கேன். அதை டவுன்லோட் பண்ணிவிட்டு நீங்கள் படிச்சுட்டு எழுதி பாருங்கள். ஸோ எந்த அளவுக்கு குவாலிட்டியாக கொஷின்ஸை ஃப்ரேம் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறது அப்போ தான் வந்து உங்களுக்கு தெரியும். கொஷின்ஸ் நல்லா இருக்குது, கரெக்டாக பேட்டர்னில் எடுத்திருக்காங்க அப்படின்னு உங்களுக்கு புரியும். அதற்காக தான் அந்த சாம்பிள் பேஜ் உங்களுக்கு ஃப்ரீயாகவே கொடுக்குறேன். ஓகேங்களா? ஸோ இதில் எப்படி ஜாயின் பண்ணுறது அப்படின்னா, ஸோ அதற்கான டீட்டெயில்ஸும் வந்து உங்களுக்கு லாஸ்ட் பேஜில் கொடுத்துருக்கேன். அதாவது அசல் தேர்வை போன்று முப்பது மாதிரி தேர்வுகள் அப்படின்னு சொல்லியிருப்பேன். ஒவ்வொரு தேர்வு மாதிரி தேர்வுலையும் வந்து பொது தமிழில் நூறு வினாக்கள் ப்ளஸ் மெயின்ஸில் நூற்றி நாற்பது வினாக்கள். ஸோ தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் தான் இதை யூஸ் பண்ணிக்க முடியும். கொஷின் பேப்பர் தமிழில் மட்டும்தான் இருக்கும். தேர்வு தொடங்கும் நாள் கட்டணம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரரூவா கொடுத்துருக்கேன். ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு ஃபிஃப்டி பர்சன்ட் தான் கொடுத்தேன், இப்போ seventy percent seventy five percentage கொடுக்குறேன். அதாவது இந்த தேர்வில் ஜாயின் பண்ணுறதுக்கு eight zero five six nine eight three seven five seven இது GPay number plus WhatsApp number இதே தான். நீங்கள் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் பே பண்ணிவிட்டு உங்களுடைய பேமெண்ட்டு ஸ்க்ரீன்ஷாட், உங்களுடைய கம்யூனிகேஷன் அட்ரஸ் அட்ரஸ் கம்பல்சரி வேணும். ஸோ கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு தனியான ஒரு குரூப் க்ரியேட் பண்ணி WhatsApp மற்றும் டெலகிராமில் கொஷின் பேப்பர் நாங்கள் செட் அனுப்பிடுவோம். ஸோ ஒவ்வொரு தேர்வு முடிவுலையும் உங்களுக்கு ரேங்க் லிஸ்ட், ஏன்னா அந்த ரெண்டாயிரரூபா உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன் பார்த்தீங்களா. ஸோ இந்த ரெண்டாயிரம் ரூபாய் நீங்கள் சக்ஸஸ் பண்ணோன்னா அந்த ரேங்க் லிஸ்ட்டில் நீங்கள் உங்களுடைய பேரை வந்து என்ட்ரி பண்ணணும். லைவாகவே நீங்கள் அப்டேட் தெரிஞ்சுக்கலாம், யார் யார் ஃபஸ்ட்டு மார்க் இருக்காங்க, எப்படி எடுத்திருக்காங்க மார்க்ஸ் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ அதுக்காக தான் இந்த மெத்தட். கான்ஃபிடெண்ட்டாக நம்ம சக்ஸஸ் பண்ணலாம். தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். என்னால் முடிஞ்ச அனைத்து சப்போர்ட்டும் உங்களுக்கு நான் கொடுக்குறேன். Good luck, thank you.